Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் பதினஞ்சாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உன் சந்ததி பூமியின் தூளை போல இருக்கும், நீ மேற்கையும் கிழக்கையும் வடக்கையும் தெற்கையும் பரம்புவாய், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. இந்த சந்ததி பூமியின் தூணை போல, நீ மேற்கே கிழக்கே எந்த எந்த பக்கம் போனாலும் நிரம்புவாய். அப்ப உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்கள்லாம் ஆசீர்வதிக்கப்படும். பாருங்க பதினஞ்சு வருஷம், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து, அல்லேலூயா, இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். அல்லேலூயா. கர்த்தர் சொன்னதை செய்யும் அளவும் கைவிடாத தேவனாய் இருக்கிறார். அப்ப கை பிடி கரம் பிடித்தவர் கைவிட மாட்டார். அல்லேலூயா. கரம் பிடித்த தேவன் கைவிடாமல் காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். சொன்னதை செய்கிற தேவன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சி ரட்சித்து அவர் ரட்சிக்கும் போது, அவர் நம்மை வந்து தொட்டு அவர் ரட்சிக்கும் பொழுது எல்லா வித ஆசீர்வாதங்களை வைத்துதான் நம்மை ரட்சிக்கிறார். அல்லேலூயா. அப்ப அதை நாம் பெறுவதற்கு நாம் தகுதியானவர்களாய் இருக்க வேண்டும், தகுதி உள்ள பாத்திரங்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப தேவன் பாருங்க, தாழ்மையில் கிடந்த நம்மளை தூக்கி எடுக்கிற தேவன். அல்லேலூயா. அப்ப தூக்கி எடுத்து உயர்த்துகிற தேவன். ஆமென். அப்ப அவர் சொன்னதை செய்யும் அளவு அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், கைவிட மாட்டார். அல்லேலூயா. இந்த வார்த்தையின் பிரகாரம் ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாதபடி அவர் சொன்னதை செய்து உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரையா, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரம். நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, இந்த க பரிசுத்த கரத்துல எங்களை தாழ்த்தி தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.